Hello guys, welcome and welcome back to our channel. இன்றைக்கி வந்து என்னடா இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு வச்சுட்டு உட்காந்துருக்கேன்னு பார்த்தீங்களா? இன்றைக்கி வந்து வீட்லேயே வந்து பரோட்டா அண்டு சால்னா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தேன். சரி பண்ண ஆரம்பிக்கலாம் வாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து மைதா மாவை வந்து ஒரு குவான்டிட்டிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் little bit of water add பண்ணி ஆட் பண்ணி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு சப்பாத்தி மாவே பிசைய தெரியாது. நான் வந்து மைதா மாவு பிசைய வந்துட்டேன். ஆனால் வந்து அது ஒரு மாதிரி கையில் வேறு பிசு பிசுன்னு ஒட்டிகிட்டே இருந்துச்சு. எப்படியோ பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு முயற்சியை இறக்கி பண்ண ஆரம்பித்தேன். குண்டானில் பிசைகிறதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கல்லில் போட்டு பிசைய ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் பார்த்த வீடியோவில் வந்து ஒரு 15 to 20 minutes வந்து இழுத்து இழுத்து பிசைஞ்சாதான் வந்து க்ளூட்டன் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு உப்பி வருமா. சரி நானும் பிசைகிறேன் பிசைகிறேன், அது அப்படியே ஒட்டிகிட்டே இருந்துச்சு. அப்புறம் வந்து மாவு போட திருப்பி பிசைய, எண்ணெய் ஊற்ற பிசைய அப்படின்னு போய்க்கிட்டே இருந்துச்சு.
எப்பா ரைத்தா வைக்கலப்பா.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு?
அப்புறமா நீ என்ன பிசைகிற என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்தாங்க. பெருசாக பிசைகிற மாதிரி சொல்லிட்டு இப்படி இப்படி தடவிட்டு இருந்தாங்க. அப்புறமா வந்து சுற்றி ரெஸ்ட் பண்ண விட்டாச்சு. தென் லிஸ்ட்டு பிரகாரம் வந்து நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் கரெக்டாக எடுத்து வச்சாச்சு. இல்லைனா வந்து மறந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சாச்சு. ஆனியன் கட் பண்ணுறது, டொமேட்டோ கட் பண்ணுறது, பேஸ்ட் ரெடி பண்ணுறது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுக்கி வச்சுட்டேன். அது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் வந்து ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி பவுட்ராக்கிக்க சொன்னாங்க. அந்த லிஸ்ட்டில் இருக்க மாதிரி நானும் பண்ணேன். அப்புறம் வந்து பே லீஃப், சீரகம் ஆட் பண்ணிவிட்டு ஆனியன் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணிவிட்டு அப்புறம் வந்து சில்லிஸ் அண்ட் டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்க சொன்னாங்க. இதில் வந்து பொட்டுக்கடலை, கசகசா அண்ட் தேங்காய் ஆட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. இது வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ண பவுடர். அப்புறம் வந்து கொரியாண்டர் லீவ்ஸ், அப்புறம் மின்ட் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணி நம்மளுக்கு தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாஸ் என்ன வேணுமோ ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நம்ம சிக்கனை வந்து போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி 10 to 20 minutes நல்லா வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் அந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பவுடரையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும் ஒரு 5 to 10 minutes. அவ்வளோதான், நம்ம சால்னா வந்து ரெடி ஆயிரும். இதில் ஒரே ஒரு மிஸ்டேக் வந்து நான் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக அந்த பட்டையை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்ல, அதோட ஃப்ளேவர் தான் ரொம்ப டாமினேட்டிங்காக இருந்துச்சு. வேறு எதுவுமே ஆக்சுவலாக தெரியல, டேஸ்ட்டே தெரியல. அந்த பட்டை மட்டும் வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டால் வந்து நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்சிருந்த மாவு எடுத்து பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு பெரிய பிளேட் எடுத்துகிட்டு அதில் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணி அந்த பிளேட் சைஸ்க்கு வந்து அந்த மாவை வந்து நல்லா இழுத்து பெருசாக்கிக்கோங்க, மெலிசாக வரும். அப்போ வந்து அப்படியே மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும் அப்படியே ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வந்துட்டு அப்படியே ரோல் பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம பரோட்டாவோட ஷேப் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து நான் பார்த்த வீடியோவில் வந்து நூல் பரோட்டாலாம் செஞ்சு காமிச்சிருந்தாங்க. சரி நம்மளும் செஃப் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நைஃப் வச்சு கீறினா அது கீறவே மாட்டேன்ருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கோடு வந்ததை போட்டு அப்படியே சுற்றி எடுத்தால் அது பேர் அனகொண்டா பரோட்டா மாதிரி வந்துருச்சு. பார்க்கவே ரோஸ் மாதிரி இருந்துச்சு. அதை அப்படியே ஒரு 2 ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து தவாவில் போட்டு எடுத்தால் ஆக்சுவலாக பரோட்டா ரெடி. அண்ட் ஃபைனலி நம்மளோட ஃபஸ்ட்டு பரோட்டாவை சுட்டு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த பரோட்டாக்கே இருக்க ஸ்டைலில் வந்து குத்து சொன்னால் எங்கள் அம்மா வந்து டம்மு டம்முன்னு குத்திட்டு இருந்தாங்க. அது செம்ம ஃபன்னியாக இருந்துச்சு.
சரி, நமக்கு ப்ளைன் பரோட்டாலாம் இறங்காதே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து முட்டை பரோட்டா செய்யலான்னு சொல்லிட்டு ஆனியனை வந்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இந்த பரோட்டாவெல்லாம் வந்து குட்டி குட்டியாக வெட்டணும். நான் வந்து சோம்பேறித்தனப்பட்டு அப்படியே பெருசு பெருசாக பிச்சிட்டேன். அப்புறம் வந்து டொமேட்டோ சில்லிஸ்லாம் நல்லா சாட்டே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து எக் ஆட் பண்ணி நல்லா மசாலாஸ் எனக்கு தேவையான ஸ்பைசஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணி வந்து பெப்பர் மட்டும் வந்து நிறையா ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து அந்த குட்டி குட்டியாக வந்து பீஸ் போட்டு வச்சுருக்க பரோட்டாவை வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அதை ஒரு டம்ளர் வச்சு நல்லா வந்து குத்திட்டு இருந்தேன். அப்போயாச்சும் பொடிசு பொடிசாக ஆகுதான்னு சொல்லிட்டு. சரி, பண்ணதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஆன் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பரோட்டா பிடிக்குமா, பிரியாணி பிடிக்குமா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.